வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, அதாவது இது எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியல. இந்த விஷயம் உங்கள் வீட்டில் இருந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பேர் ஏற்படுது அப்படிங்கிறது என்னுடைய வாழ்க்கையிலும் நடந்த விஷயம். இது வந்து நிறைய பேருக்கு ஒர்க் அவுட் ஆகியிருக்கு. ரீசெண்டாக வந்து நான் ஒரு விளாகரோட வீடியோ பார்த்துட்டு இருக்கும்பொழுது அவங்க வீட்டில் வந்து இந்த மாதிரி குழவி கூடு கட்டி இருந்தது. நாங்கள் வந்து அதை வந்து எடுத்துட்டோம். ஏன்னா ஃபஸ்ட்டு அவங்களுக்கு ஒரு baby இருந்தது. அந்த பேபிக்கு வந்து எதுவும் அஃபெக்ட் ஆகிடக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்க வந்து அந்த குழவி கூட வந்து எடுத்துட்டாங்க. ஆனால் கீழே கமெண்ட்டில் போய் பார்க்கும்பொழுது எல்லாருமே ஒரு சேர சொல்லியிருந்தது, அது வந்து குழந்தைக்கான குழவி, அந்த குழவி வந்து யார் வீட்டில் வந்து கூடு கட்டுதோ அங்கே வந்து யாரோ ஒருத்தர் கர்ப்பமாக இருக்காங்க, இல்லை கர்ப்பமாக அடைய போகிறாங்க அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நான் ஃபஸ்ட் baby ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் பொழுது எங்கள் வீட்லேயும் என்னுடைய மெயின் டோர்லேயே வந்து குழவி வந்து கூடு கட்டுச்சு. நான் வந்து பயந்தேன், ஐயோ இது என்ன கூடெல்லாம் கட்டுது, இது கட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்களே அப்படின்னு நான் பயந்தேன். அதுக்கப்புறமா எங்கள் வீட்டுக்கு வந்த பெரியவங்க ஒருத்தவங்க சொன்னாங்க, நீ உண்டாக போகிற அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலி நான் ஆல்ரெடி வந்து ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன். அப்போ வந்து எனக்கு வந்து டேஸ் வந்து தள்ளி போகலை. ஆனால் அது வந்து நமக்கு வந்து தெரியல. ஆனால் வந்து அந்த குழவி கூடு கட்டும்பொழுது அவங்க வந்து சொல்லிட்டு போனாங்க. அப்போ நான் அதை வந்து பெருசாக எடுத்துக்கல, ஏதோ வயசானவங்க சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னு நினச்சேன். அவங்க சொல்லிட்டு போனால் பத்து பதினஞ்சு நாளே எனக்கு வந்து Pregnancy கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. அதே போல் என்னுடைய கோ சிஸ்டருக்கும் வந்து இதே போல் ஒரு இன்சிடெண்ட் வந்து நடந்தது. அவங்க வீட்லேயும் வந்து இதே போல் குழ குழவி வந்து கூடு கட்டுச்சு. அவங்க வந்து செகண்ட் baby வந்து conceive ஆனாங்க. அப்புறமா இந்த யூடியூப் பிளாகரோட வீடியோலையும் நான் வந்து பார்த்தேன். ஸோ இந்த விஷயம் வந்து உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. இது வந்து மூட நம்பிக்கையாக என்னன்னுலாம் எனக்கு தெரியாது. என்னுடைய வாழ்க்கையில் நான் பார்த்த வரைக்கும் இது கூடு கட்டுற வீட்டில் வந்து அங்கே வந்து குழவி வந்து கூடு கட்டுற இடத்துல வந்து அங்கே வந்து யாராச்சும் ஒருத்தர் கர்ப்பம் அடைகிறாங்க, இல்லை கர்ப்பமாக ஆக போகிறாங்க. இதை பற்றி நம்ம இன்னும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதுக்காக கூகுளில் சர்ச் பண்ணப்போ எனக்கு வந்த விஷயங்கள், நான் பார்த்த விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் கர்ப்பம் அடையும் பொழுது அவங்களுடைய உடலில் சுரக்கக்கூடிய ஒரு ஹார்மோன் அது ஒரு வகையான வாசத்தை உண்டு பண்ணுமா. அந்த வாசமானது இந்த குழவிக்கு வந்து இந்த வீட்டில் வந்து நம்ம வந்து பாதுகாப்பாக இருப்போம், இங்கே வந்து நம்ம வந்து கூடு கட்டி நம்மளுடைய இனப்பெருக்கம் வந்து நம்ம செய்யும் பொழுது நம்மளுடைய குழந்தைகளும் வந்து இங்கே வந்து ரொம்பவே பாதுகாப்பாக இருப்பாங்கன்னு நினச்சி தான் கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்ணின் வீட்டில் தான் வந்து இந்த குழவி வந்து கூடு கட்டுறதா வந்து கூகுள்லேயே வந்து போட்டிருக்கு. ஸோ இது வந்து கேட்கவே ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. நார்மலாக நான் இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ப மாட்டேன். ஆனால் இது இப்போது என்னுடைய நான் பார்த்த வரைக்கும், நான் சர்ச் பண்ணது வரைக்கும் எல்லாமே வந்து ஒரிஜினல் மாதிரி உண்மை மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. ஸோ உங்கள் வீட்லேயும் வந்து இந்த மாதிரி குழவி கூடு கட்டுச்சுன்னா நீங்கள் வந்து சந்தோஷப்பட்டுக்கோங்க. ஏன்னா இது பேரே வந்து குழந்தை குழவின்னு தான் சொல்கிறாங்க. செங்குழவி வந்து இதில் வந்து மென்ஷன் பண்ணலை. இது வந்து கொஞ்சம் ப்ரௌனாக பிளாக்காக இருக்குது. அந்த குழவி மட்டும்தான் குழந்தை குழவின்னு சொல்கிறாங்க. ஸோ இது போல் இந்த பூச்சி உங்கள் வீட்டில் கூடு கட்டுச்சுன்னா நீங்கள் வந்து ரொம்பவே ஹாப்பியாக இருங்க. சீக்கிரமே உங்களோட செல்லக்குட்டி உங்கள் வீட்டில் தவழ போகிறாங்க அப்படின்றத மென்ஷன் பண்ணுறதுக்காகவா கூட இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்ருக்க தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமே மழலை செல்வம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.